ஆட்டோ மீட்டர் மினிமம் ஏற்றலைல்ல, 12 வருஷம் ஆயிடுச்சு. ஆட்டோ செயலி வந்து ஏற்படுத்தலை. ஆட்டோ மீட்டர் மினிமம் ஏற்றலைல்ல, 12 வருஷம் ஆயிடுச்சு. ஆட்டோ செயலி வந்து ஏற்படுத்தலை. Two wheeler taxi, bike taxi தடை செய்ய ஆன்லைன் அபராதத்திலிருந்து ஆட்டோவுக்கு வரி விலக்கு கொடு. 12 ஆண்டுகளாக உயர்த்தப்படாத மீட்டர் கட்டணத்தை நீதி உத்தரவின்படி உயர்த்தி கொடு. அரசின் ஆட்டோ செயலியை உடனே ஏற்படுத்தி செயல்படுத்து. அதுதான் தங்களுடைய கோரிக்கை. ஆட்டோ டிரைவரின் உரிமை போராட்டம்.
ஆனால் இப்போது இன்றைக்கி வந்து ஆட்டோ டிரைவர்கள் உரிமை போராட்டம் பண்ணுறீங்க. தொடர்ச்சியாக வந்து தமிழக அரசுக்கு இந்த மாதிரி போராட்டம் பண்ணி அவங்க என்ன இது வரைக்கும் செவி கொடுத்துருக்காங்க?
இதுவரையிலும் எங்களுக்கு எதுவும் செவி கொடுக்கல. இனிமேல் எங்களுக்கு செஞ்சு தரணும்னு சொல்லிட்டு தான் இது உங்ககிட்ட கோரிக்கையாக நாங்கள் விடுக்கிறோம்.
இன்றைக்கான முக்கிய அம்சங்கள், போராட்டத்துக்கான முக்கிய அம்சம் என்னென்னா, எதனால் போராட்டம் பண்ணுறீங்க?
ஆன்லைனு பைக் டாக்ஸினால தான் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் ரொம்ப அடிப்படுது.
ஒரு ஒருத்தர் இருங்கண்ணா, பேசுங்க.
பைக் டாக்ஸினால எங்களுக்கு பயங்கரமாக எங்களுக்கு ஓட்டுற சவாரியெல்லாம் அடிப்படுது பயங்கரமாக.
சரி.
அது இல்லாமல் குறுக்க குறுக்க வந்து ஓட்டுறாங்க. நாங்கள் சவாரி பேசுகிறோம்னா அவங்களும் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஓகேண்ணா. இப்போது நீங்கள் பைக் டாக்ஸி இந்த ரேப்பிடோ இதில் மாதிரி வந்து சொல்கிறீங்க. ஆனால் வந்து ஷேர் ஆட்டோ இருக்குது, அதுலேயும் உங்களுக்கு பலத்தை அடிப்படுமே, அது கிடையாது.
அது வந்து பலத்தை அடிப்படல. ஆனால் ஷேர் ஆட்டோ அடிப்படுறதுக்கு காரணம் இப்போ இலவச பஸ்ஸு பேருந்து தான் காரணம்.
ஓ, அதனால தான். இப்போ முதல்வருக்கு முக்கியமான கோரிக்கை என்னென்ன வைக்கிறீங்க? இப்போ Rapido two wheeler,
முதல்வருக்கு கோரிக்கை Rapido two wheeler, online two wheeler taxi இருக்கக்கூடாது. ஓலா ஊபர் அதுவும் இருக்கக்கூடாது.
அது கவர்மெண்ட்.
ஆனால் கவர்மெண்ட்டு எடுத்து ஆட்டோ செயலின்னு செயல்படுத்தி ஏற்படுத்தி அதை செயல்படுத்தணும். கவர்மெண்ட்டே செயல்படுத்தணும். இந்த QR கோடு ஒட்டினாலும் அதுக்கு செல்லுபடி ஆகும். இப்போது சும்மானா QR கோடு ஒட்டி ஆட்டோ டிரைவரை துன்புறுத்துகிற மாதிரி செயல்படுற மாதிரி இருக்குது. அது என்னமோ மட்டமாக நினைக்கிற மாதிரி இருக்குது. நம்ம அடிமை தொழில் செய்கிற மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குது. அதை வந்து தடை செய்யணும்.
ஓகேண்ணா. இப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது?
அதிமுக ஆட்சி காலத்துலன்னு நான் சொல்ல முடியாது, இந்த ஆட்சி காலத்துலன்னு சொல்ல முடியாது. எது ஒன்று நடைமுறையில் நடத்துறது தான் நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ இலவச
நீங்கள் நடைமுறை இலவச பேருந்து கொடுத்துருக்கீங்க மக்களுக்கு, அதனால எங்களுக்கு அடிதான்.
மொத்த பேர் அதில் போய்
வர சவாரி 50 ரூபா சவாரி கூட கிடையாது. எல்லாமே இங்கேருந்து ஏறி அங்கே இறங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ எங்களுக்கு எப்படி சவாரி கிடைக்கும்?
இப்போ உங்களுதுலேயே பார்த்தீங்கன்னா ஊபர் ஓலான்ற மாதிரி புக் பண்ணி போகிறாங்க, அதில் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கா?
அது எங்களுக்கு பெனிஃபிட் கிடையாது. எங்களுக்கு உடல் உழைப்பு தான் கஷ்டம்.
அவங்க வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு கொடுத்து அவங்க வந்து பிளாட்ஃபார்ம் சார்ஜு, இந்த சார்ஜ், அந்த சார்ஜ் எல்லாம் போட்டு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் ஆள் கிடையாது. எங்கள் உழைப்பு எங்ககிட்ட இருக்குது. வரி கட்டுறோம், 5 வருஷத்துக்கு டேக்ஸ் வரி கட்டுறோம், இன்சூரன்ஸ் வருஷம் வருஷம் கட்டுறோம், எஃப்சி பண்ணுறோம்.
பாய்
இதெல்லாம் இல்லாமல் பைக் டாக்ஸி ஃப்ரீயாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. அதனால என்ன கவர்மெண்ட்டுக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் இருக்கோ இல்லை அந்த கார்பரேட் கம்பெனிக்கு என்ன வருமானம் இருக்கோ எங்களுக்கு தெரியாது.
இருப்பா கொஞ்ச நேரம், நான் இங்கே பேட்டி கொடுத்துருக்கிறேன்ப்பா. பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்.
எங்களுக்கு வருமானம் சுத்தமாக அடிபடுது. இது ஒட்டுமொத்த உழைப்பாளனுடைய வர்க்கத்தை நசுக்கப்படுகிறது. அதை நீங்கள் எங்கள் முதலமைச்சர்கிட்ட நீங்கள் சொல்லி எங்களுக்கு எடுத்து உரைக்கணும்.
அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஜெகநாதன்.
என்ன
C2வில் பகத்சிங் ஆட்டோ ஸ்டாண்ட் ஓட்டுநரில் இருக்கேன்.
இந்த ஆட்டோ தொழிலுன்ற வந்து யார் ஓட்டணும், இந்த தொழிலை யார் தான் செய்யணும்னு தெரியாத ஒரு பொசிஷனில் செய்துக்கிறாங்க.
தரம் இல்லாமல்
புரிய தரா தரதில்ல, சார்ட் போட்டு ஓட்டுறாங்க, என்ன இது பண்ணி ஓட்டுறாங்க.
கம்பெனியில் ஓட்டுறாங்க.
இல்லை இல்லை இல்லை, இப்படிலாம் ஒரு அந்த தொழிலுக்கு ஒரு மரியாதை அங்கீகாரம் கொடுக்காத அரசாங்கம் இது. ஃபஸ்ட்டு அது கேட்பாங்க, அது எந்த அரசாங்கம் வந்து ஃபஸ்ட்டு கேட்டாங்க. ஆனால் இன்றைக்கி எதோ எப்படின்னா போங்க, ஆட்டோ தொழிலாளரா எங்ககிட்ட வராதிங்க, எங்ககிட்ட நீங்கள் வரா கவர்மெண்ட்டுக்கிட்ட அரசாங்கத்துக்கிட்ட குறை போகாத அளவுக்கு அவங்க பார்த்துக்கினாங்க.
யார் வேணால் லைசன்ஸ் கொடுத்து ஓட்டலாம்.
கார்பரேட் கம்பெனி அவ்வளோதான், ஊப்பர் ஓலா இது அவ்வளோதான், டூ வீலர். இப்போ எங்களுக்கு ஓஆர் கோடு கொடுத்தீங்க, அவங்களுக்கு என்ன கொடுப்பீங்க? அவங்களுக்கு என்ன கொடுப்பீங்க?
இப்போண்ணே
இப்போ வந்து அவங்களோட பேசிக் எப்படி தெரியுமா, யாரோட லேடிஸ் நிறைய பேர் அவங்க காசுக்காக ஆசைப்பட்டு செய்கிறாங்களோ, எதுக்கு 10 ரூபா 5 ரூபா ஆசைப்படுறாங்களோ, அவங்க வாழ்க்கையை அழியுது தெரியுங்களா சார்?
மைக் கிட்ட.
அவங்களோட வாழ்க்கையை அழியுது இல்லை.
அண்ணா, இப்போ
பாருங்க, ஒரு வீட்டில் ஒரு குடிக்கிறவங்க இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. இதில் வந்து என்ன ஆகும், டெய்லி பிக்கப் அவங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் புக்கிங் பண்ணிட்டாலே வந்து டூ வீலர் ஓகே பேசிக்குங்களா. அது பொம்பளை பசங்களாக இருந்தாலும் இன்னைக்கு ஏன் அந்த பெண்ணழிவு இது வராது சொல்லுங்க?
வந்து டூ வீலர் புக் பண்ணி போகிறதுனால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
கிடையாதுங்க, உண்மையாங்க. அங்கங்கே போய் பாருங்க, கரெக்டாக புக்கிங்களோட நிற்பாங்க. யாருங்க, யார் எதுக்கு பாதுகாப்பு? இப்போ எங்களுக்கு ஓஆர் கோடு கொடுத்தீங்களா? இதே ஆட்டோ தொழிலாளருக்கு ஓஆர் கொடுத்தீங்க, அவங்களுக்கு என்ன கொடுக்க போறீங்க?
யார் வேணால் போகிறான்.
அவங்களுக்கு யார் வேணாலும் போகலாம், யார் யார் பாருங்க கோச்சிக்காதீங்க, யார் பொண்ணு வேணாலும் போகலாம், யார் ஒய்ஃப் வேணாலும் போகலாம். மனுஷனுன்றது ஒரு காமம் எல்லாமே இருக்குன்னு வச்சுங்க, ஒரு ஜென்ரலாக, சரிங்களா?
ஆட்டோனா தனித்தனியாக போகிறோம்,
எப்படிங்க அது அது எப்படிங்க நீங்கள் பேஸ் பண்ணுவீங்க?
அண்ணா உள்ள வர
அங்கீகரிக்கிறீங்க.
எதுக்கு அங்கீகரிக்கிறீங்க? பாருங்க, இப்போ ஃபஸ்ட்டு
இப்போ நிறைய தவறு நடக்கிறதுனால
அண்ணா உள்ள.
பேட்ச் இருந்தால் வண்டி ஓட்டலான்னாங்க.
அப்போ காசு எதுக்கு இருக்கு?
யார்கிட்டயே வேணாம். இப்போ அவங்களும் லோனை கொடுத்துட்டீங்க, லோனுக்காரங்க லோனை கொடுத்துட்டாங்க, வண்டியே போட்டாங்க பாவம். ஐடி கம்பெனிக்காரங்க தான் வண்டி ஓட்டுறாங்க. யாரு?
IT company.
ஆமாம், அவங்களும் ஒரு வண்டி போட்டுக்கின்னு வண்டி அவங்க இப்படியே போகிறாங்க, அப்படியே போகிறாங்க.
ஐடி வேலை செஞ்சா வண்டி போட்டு ஓட்டு.
இந்த ஓலா ஊபர் இருக்கிறனால தானே. இப்போ எங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகுது?
இப்போ பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லைன்றீங்க.
அப்போ நாங்கள் தேவையில்லான கிடையவே கிடையாதுங்க. இது போல் போச்சுன்னா என்னங்க பண்ணுவீங்க? இப்போ வந்து இந்த அளவுக்கு ஓஆர் கோடு நம்ம கமிஷனர் ஐயா கூட போட்டால் கூட சரி.
கியூஆர் கோட்
இப்போ எதனால் போட்டீங்க? இந்த ஒரு ஆட்டோ ஒரு பொசிஷன், அவன் ஆட்டோ டிரைவரா? அவன் ஒழுக்கமானவனா? அவனுக்கு ஒழுங்கான யூனிஃபார்ம் இருக்கா? அவனுக்கு லைசன்ஸ் இருக்கா? அவனுக்கு அந்த பப்ளிக் சர்வீஸ் ஓடுற அளவுக்கு தகுதி இருக்கா? அதெல்லாம் பார்க்குறாங்களா? பாருங்க, கண்டிப்பாக பாருங்க. எவ்வளோ பேர் மாட்டுறாங்களோ மாட்டோம். தப்பு செஞ்சால் மாட்டி தானே ஆகணும். நம்மளுக்குன்னு ஒரு தொழில் இருக்குது ஏங்க.
அது பிடிக்கிறது நீங்கள் அரசாங்கம் இருக்கு,
அதுக்கு தான் நீங்கள் என்ன தெரியும், புடிங்க
உள்ளே போடுங்க,
போடுங்க. அது என்ன ஏது லைசன்ஸ் இல்லையா எடு, எஃப்சி இல்லையா எடுங்க, எல்லாமே பண்ணுங்க பண்ணுங்க.
ஜப்தி பண்ணு.
ஏங்க கவர்மெண்ட் அரசாங்கத்துக்கு தேவையானதை நீங்கள் பண்ண வேண்டியதுதான். ஆட்டோ இப்போ எப்படி தெரியுமா, ரிக்ஷாவோட கேவலமாயிடுச்சு.
ரிக்ஷா தான் ஆட்டோ ரிக்ஷா
இப்போண்ணே அடுத்து ஒரே கேள்விண்ணே,
யார் ஓட்டுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. யார் ஓட்ட ஜட்டி போட்டுக்கிறானுங்க, கமல்
லாஸ்ட்டாக ஒரே கேள்விண்ணே.
காசு போட்டுக்கிறானுங்க.
போட்டுக்கிறானுங்க, அப்படியே என்ன. அப்புறம் பொம்பளைக்கு எப்படி பாதுகாப்புவான்?
ஓலா ஊபர் போட்டு ஓட்டு.
அந்த வண்டி வந்தாதான் பசங்க ஏறுதாங்க.
ஆமாம், மைக்கு.
என்னது ஷேர் ஆட்டோன்னா அப்படிதான் இருக்குது. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆனால் இப்போது கடைசியாக ஒரு கேள்விண்ணே, போக்குவரத்து காவல்துறை சார்பாக உங்களுக்கு வந்து பாதிப்புகள் இருப்பா?
நீங்கள் சொல்லலாம்.
அவங்க சைடு ஏதாவது ஃபைனுன்னு போடுறாங்களா?
ஏங்க அவங்க வந்து ரெக்கார்ட்ஸ் தாங்க செக் பண்ணுறாங்க, சீருடை பார்க்குறாங்க.
அவங்க ஃபைனு பற்றி எல்லாம் கிடையாதுங்க. அவங்க ரெக்கார்ட் செக் பண்ணுறாங்க. உண்மையாகவே அது உண்மை.
அது உண்மைதான், தப்பு ஒன்றும் கிடையாது.
அது சீருடையில இல்லை, சீருடை கூட பார்க்கறது கிடையாது.
அவங்க கடமையை அவங்க செய்கிறாங்க.
அவங்க கடமையை செய்கிறாங்க, போக்குவரத்துக்காக இல்லை. இதை வந்து இன்னும் கடுமைப்படுத்தணும்.
அவங்களுக்கா எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இன்னும் கெடுபிடி பண்ணுங்க.
இப்போ வந்து முழுக்க முழுக்க பாதிப்பு வந்து உங்களுக்கு வந்து இருசக்கர வாகனம் மூலமாக வந்து அந்த செயல்படுற
வந்த பாதிப்பு தாங்க
ஏங்க
ரேப்பிடோ.
எங்களுக்கு.
ஆல்ரெடி வந்து ஓலா ஊப்பர் எடுத்துட்டா இப்போ அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு பிளாட்ஃபார்ம் கட்டணும், அவங்க சம்பாதிச்சு கவர்மெண்ட் சம்பாதிச்சு போயிட்டோம். அவன் 30 ரூபா எடுக்கிறதுக்கு நீங்கள் 10 ரூபா எடுத்துக்கோ, எங்களுக்கு லாபம் தானே அது. எங்களுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுங்க.
எங்களுக்கு நீங்கள் நல்ல வாரத்தில் எங்களுக்கு நல்லது செய்யலாம்ல.
எவ்வளோ இருக்கு, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க?
சரிண்ணா, உங்கள் பேர் சொல்கிறேண்ணா.
என் பேர் மணிவண்ணன்.